ஏற்படும். அதனால சட்டமன்றத்தில்
எப் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அது என்ன பின்னடைவு பின்னடைவுன்னு நீங்க சொல்றீங்களே, எந்த எந்த விதத்தில் பின்னடைவு?
இல்ல, முக்கிய அமைச்சர்களா இருக்காங்க.
அதெல்லாம் நீங்க அதை விடுங்க. பின்னடைவுன்னா கழகத்திற்கு என்ன பின்னடைவு? இங்க நிக்கிறவங்க எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆரால அடையாளம் காட்டப்பட்டவங்க தான், புரட்சி தலைவி அம்மாவால அடையாளம் காட்டப்பட்டவங்க. அத்தனை பேர் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் நிக்கிறோம். எல்லா தமிழ்நாடு பூராவுமே மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் எல்லாரும் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க. எப்படி பின்னடைவு நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஒரே ஒருத்தர் போன உடனே பின்னடைவு ஆயிடுமா? பின்னடைவு ஆயிடுமா? ஆகாது. இது எம்ஜிஆர் போட்ட விதை, அம்மா செத்து கொடுத்த ஆட்சி கட்சி இது. இந்த கட்சி அழியுமா? யார் தொட்டாலும் தொட்டவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களே தவிர அதுல இருக்கிறவங்க பாதிக்கவே மாட்டாங்க. பின்னடைவு ஏற்படவே ஏற்படாது. இது தவறான பிரச்சாரம்.
இல்லை, ஏற்கனவே இப்போ டிடிவி அப்புறம் ஓபிஎஸ் அப்புறம் சசிகலா இப்போ தொடர்ந்து இப்போ செங்கோட்டையன் போயிருக்காங்க. அஹ் இது வந்து ஒரு அஹ், கட்சிக்கு ஒரு வீழ்ச்சி மாதிரி தானே?
ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்னு சொல்றாங்கல்ல, முதல்ல இவங்க நாலு பேரை ஒன்றிணைய சொல்லுங்க. முதல்ல இந்த நாலு பேரை ஒன்றிணைய சொல்லுங்க, அதுக்கு பிறகு மீதியை பேசலாம். நாங்க எல்லாம் ஒன்னா தான் இருக்கோம். ஒன்றியம், நகரம், வட்டம், கிட்டம், கிளை எல்லாம் நாங்க ஒன்னா தான் இருக்கோம். அதே கொடி, அதே எம்ஜிஆர், அதே அம்மா, அதே ரெட்டலை, நாங்க எல்லாரும் ஒன்னா தான் இருக்கோம். ஒன்றிணைவோன்னு வெளியில பேசுறவங்க நாலு பேரை முதல்ல ஒன்னா வர சொல்லுங்க, அப்புறம் பேசலாம்.
வருகின்ற.